மதுரை மாவட்டம் திருமலங்க திருமங்கலம் தாலுகால செக்காரூரணி பக்கத்துல இருக்கிற கள்ளர் விடுதியில ஒரு மாணவனை நிர்வாணப்படுத்தி நாலுங்க மாணவர்கள் வந்து சக மாணவர்கள் அங்க தங்கியிருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்க, ரேகிங் பண்ணி கொடுமைப்படுத்தியிருக்காங்க. என்ன சார் கள்ளர் க விடுதின்னு சொல்றீங்க, நாலு பேரை வந்து இந்த மாதிரி நாலு பேர் சேர்ந்து ஒரு மாணவனை வந்து இந்த மாதிரி நிர்வாணமாக்கி ரேகிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு சமூக நீதி விரோதமா நடந்திருக்கு, இது எவ்வளவு பெரிய விஷயம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு சொல்லி எந்த நியூஸுமே வரலையே சார் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாரும் கேட்கலாம். ஆனா நடந்தது அப்படி உல்டாவான விஷயம். பாதிக்கப்பட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னா தேவர் சமூகத்தை சேர்ந்த மாணவன். செஞ்ச இந்த அட்ராசிட்டி யாருன்னா வந்து நான்கு பேருமே வந்து தலித் மாணவர்கள். இதே இது விஷயம் திருநெல்வேலியிலேயோ இல்ல வேற ஏதாவது மதுரை மாவட்டத்திலேயோ அந்த சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருந்தா இந்நேரம் இந்த சமூக நீதி காப்பாளர்கள் பூரா வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி இருப்பாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இதுல கூட ஊடகம், the fourth pillar of India, இந்தியாவோட நான்காவது தூணாக இருக்கக்கூடிய அந்த ஊடகம் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி செய்தி வெளியிடுதுன்னா, சமூக கள்ளர் விடுதியில் மாணவனை நிர்வாணப்படுத்தி அட்டூழியம் செய்யப்பட்ட சக மாணவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் போடுறாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊடகமும் வந்து பார்த்தா போக்கஸ் பண்ணுது. அதன் பின்பு பாதிக்கப்பட்ட மாணவன் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவன் தெரிஞ்ச உடனே அடுத்த நியூஸ் எப்படி திருப்பி போடுறாங்கன்னா, சமூக நீதி விடுதியில் ஒரு மாணவனை நிர்வாணப்படுத்தினார்கள் சக மாணவர்கள் அப்படின்னு சொல்லி அப்படி நியூஸை மாத்துறாங்க. அதாவது முதல்ல தன்னோட சென்சேஷனுக்காண்டி அந்த கள்ளர் விடுதின்னு சொல்லிட்டோம்னா எல்லாரும் போக்கஸ் பண்ணுவாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க, சாதி வெறியர்கள்னு சொல்லி உடனே வந்து இப்ப ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த இதை போட்டாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட நபர் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் தெரிஞ்ச உடனே ஊடகமே அப்படி மாறிக்குது. இது என்ன மாதிரியான வந்து ஒரு மனநிலை பாருங்க. இது ஒரு மனநோய், இது இது ஒரு நோய் தான் சொல்லணும். இது ஒரு மனநோய். இது ஊடகத்துக்கும் சரி, இங்க இருக்க அரசியல்வாதிகளுக்கும் சரி, சில சமூக நல காப்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கும் சரி, இவங்களாம் ஒரு மனநோயில இருக்காங்க. இவங்க செய்தால், அதாவது மாமியார் உடைச்சா மண் குடம், மருமகள் உடைச்சால் பொன் குடம்ன்ற அந்த கதை மாதிரி தவறு யார் செய்தாலும் தவறு தான். இதே இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு தலித் மாணவனை இந்த மாதிரி அடிச்சு துன்புறுத்தி நிர்வாணப்படுத்தினாலும் அதுவும் தவறுதான். அதே மாதிரிதான் இந்த நாலு தலித் மாணவர்களும் இந்த ஒரு ஒரு தேவன மாணவரை வந்து இப்படி தாக்கி நிர்வாணப்படுத்தினது என்ன மாதிரி மனநிலை யோசித்து பாருங்க. அதுவும் ஆப்போசிட் செஞ்சவங்க நாலு பேருமே வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தா பரவாயில்ல, சரி பசங்களுக்குள்ள ஏதோ வந்து சண்டை நடந்திருக்கு, அதுல இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எளிதா கடந்து போயிடலாம். ஆனா செஞ்ச நாலு பேருமே வந்து பாத்தீங்கன்னா தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க. அப்ப அவங்களோட இன்டென்ஷன் என்னவா இருக்கும்? என்ன இன்டென்ஷன்ல பண்ணாங்க? சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த விடுதி காப்பாளர் மட்டும் வந்து பாலமுருகன் என்ப என்ற நபரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவனில் ஆரம்பிச்சிட்டாங்க, சீர்திருத்த பள்ளிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க என்ன ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இருப்பான், நல்லா சாப்பிட்டு வெளியே வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா ஒருத்தன் சிக்குவான்னு சொல்லி அவனை போய் வம்புழுத்து அவனை இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒரு மனிதனை நிர்வாணப்படுத்துறது என்னது? அது எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். அது ஒருத்தனை வந்து அசிங்கப்படுத்தினா நம்ம எப்படி அசிங்கப்படுத்த முடியும்? அவனை அடிக்காம கொல்லாம எப்படி அசிங்கப்படுத்த முடியும்? அவன் நிர்வாணப்படுத்துறது தான். அந்த மாதிரி வள்ளுவரே இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா வந்து உடுப்பை பத்தி, அதாவது மேல இருக்க வந்து பாத்தீங்கன்னா போட்ட அந்த ட்ரெஸ்ஸை பத்தி வந்து அன்னைக்கே பாடியிருக்காப்புல. அந்த மாதிரி ஒரு சக மனுஷனை வந்து நிர்வாணப்படுத்துறது என்ன மாதிரி மனநோய் வந்து பாத்து, அதுவும் சாதி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஏ இந்த சாதிக்காரன் தானே இவனை அடிச்சு நிர்வாணப்படுத்தான்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? சரி, அந்த செய்தி என்னாச்சு? அப்படியே அமைங்கிருச்சு. எந்த ஒரு மாஸ் மீடியாவும் வந்து பாத்தீங்கன்னா இதை ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வந்து மூடி மறைச்சிட்டாங்க. நடந்தது வந்து உசிலம்பட்டினோடனே, செக்காரூனி உசிலம்பட்டி பகுதினோடனே வந்து பார்த்தா வேகமா ஊடகம் போனது அன்னைக்கு. ஆனா பாதிக்கப்பட்ட மாணவன் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தெரிஞ்சோடனே அப்படி பின்வாங்கிட்டாங்க, போன வேகத்துக்கு அப்படி பின்வாங்கிட்டாங்க. ஆக அப்ப இந்த சமுதாயத்துக்கு வந்து இவங்க சொல்ற மாதிரி சமூக நீதி, சாதியற்ற சமூகத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகமும் சரி அரசியல்வாதிகளும் சரி எல்லாம் எதை நோக்கி கொண்டு போறாங்க? அப்ப இந்த சமுதாயம் சாதிக்கு ஒரு நீதின்ற மாதிரி வந்து ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு நீதி வாங்கி கொடுக்குறாங்க. அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அப்ப இது வந்து ஒரு தவறான ஒரு கற்பித்தல். இது அடுத்த தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இவங்க நீங்க நினைக்கிற மாதிரி சாதியற்ற சமுதாயம் மாறவே மாறாது. திருப்பி சாதி ரீதியா வந்து மாணவர் ஒண்ணு ஒண்ணு சேரதான் செய்வாங்க. அப்ப நம்ம சாதிக்காரன் அடிச்சா நம்ம சாதிக்காரன் தான் கேட்பான், அப்ப நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம்னு சொல்லி இதனாலதான் வந்து ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா தற்காலத்துல வந்து எல்லாரும் சாதி ரீதியா வந்து ஒன்னா போறது காரணமே இதுதான். ஒரு காவல்துறையோ இல்ல ஊடகமோ வந்து அறமற்று போகிறப்ப இந்த விஷயங்கள் அதிகமாக காரணமே இவங்க ரெண்டு பேரும் ஆட்சியாளர்களும் காவல்துறைகளும் ஊடகமும் தான் வந்து இது காரணமே. ஒரு தவறு நடந்தா அதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து கடுமையான நடவடிக்கையா இருக்கணும். அது எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி. அதே போல வந்து ஊடகமும் எந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டாலும் சரி அதுக்கு நீதியை வந்து பார்த்தோன்னா கரெக்டா வந்து பார்த்தோன்னா கொண்டு போனவங்க செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், தவறான செயலை போய் சேர்க்கக்கூடாது. இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுஜித்தோட அந்த ஊதுகளை வந்து இன்னும் ஊதிக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாருமே. அவங்க அம்மா அரெஸ்ட் பண்ற வரைக்கும் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிதான் ஊடகமும் நடந்துக்குது. சரி, அந்த கேஸ் ஓகே. அப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி கொண்டு போக போறீங்க? இதே மாதிரி வந்து எல்லா ஊர்லயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப நாங்க வந்து இவங்களுக்கு மட்டும்தான் வந்து நாங்க செய்தியை கொண்டு போய் சேர்ப்போம், இவங்க மட்டும் தான் நீதி கொடுப்போம் அப்படின்னா அப்புறம் ஏன் வந்து ஸ்கூல் புக்ல வந்து எல்லோரும் சமம், தீண்டாமை ஒரு பாவச்செயல், இந்த மாதிரி ஏன் இந்த போலி நாடகங்கள்?
எடுக்கிற படம் முதற்கொண்டு அப்படிதான் எடுக்கிறாங்க. இவங்களா சாதி வெறியர்கள், இவரெல்லாம் நல்லவர்கள்னு சொல்லி வந்து ஒரு சிபிஎஸ்சி சிலபஸ்ல வந்து பிராமணர் இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயத்துக்கே அவ்வளவு தூரம் வந்து கோவப்பட்ட இந்த சமூக நீதி காவலர்கள் எல்லாருமே ஏன் இந்த மாதிரி விஷயத்துல வந்து ஊக்குவிக்கிறாங்க? ஏன் இதை பத்தி கேள்வி எழுப்ப மாட்டாங்க? ஏன் இதே வந்து பாத்தீங்கன்னா விசிக கட்சியோட தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாமே, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, இது பண்ணது தவறு, நாங்கள் சாதி கட்சி அல்ல, நாங்கள் பொது கட்சி என்று சொல்கிறாரு, அவர் ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை விடலாமே. ஏன் மதுரை மாவட்டத்துக்கு அவரோட நிர்வாகிகளா அறிக்கை விடலாமே? யாரும் பேச மாட்டாங்க. மனசுக்குள்ள அவ்வளவு தூரம் சாதிய வன்மத்தோட அரசியலையும் சமூகத்தையும் இது போல வந்து விஷயங்கள் நடப்பதை கண்டும் காணாமல் செல்கின்ற அனைவருமே இதுக்கு துணை போறவர்கள் தான். இதுதான் உண்மை. அதனாலதான் அங்க வந்து சமுதாய தலைவர்கள் பூராத்தையும் இன்னைக்கு ஹீரோ பாக்குறாங்க, எல்லாம் அவங்க பின்னாடி ஓடுறாங்க பசங்க. ஏன் ஓடுறாங்க? நீதி யார் வாங்கி தர்றா? யார் போய் களத்துல நிக்கிறா? யார் கண்டனம் தெரிவிச்சா? இதுக்கு எந்த அதிமுக காரங்க, எந்த திமுக காரங்க, எந்த கட்சிக்காரங்க வந்து இது கண்டனம் தெரிவிச்சாங்க? இதுக்கு லோக்கல்ல இங்க இருக்கிற வந்து சமுதாய தலைவர்கள் தான் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப வேற யாருமே தெரிவிக்கல. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க யங்ஸ்டர்ஸ்? அப்ப நம்மளுக்கு பாதுகாப்பு வந்து நம்ம சமுதாய தலைவர்கள் மட்டும்தான், காவல்துறையோ நீதித்துறையோ இல்ல ஊடகமோ எதுவுமே வந்து நமக்கு எந்த பலனும் தராதுன்னு சொல்லி தானே ஒரு முடிவுக்கு வருவாங்க. அப்ப இந்த முடிவுக்கு தள்ளப்படுற சூழ்நிலை கொண்டு போய் விடுறது யாரு? இங்க இருக்க அரசாங்கமும் ஆட்சியாளர்களும் தானே, வேற யாரு? ஆக இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறப்ப அனைத்து கட்சியுமே உங்களுடைய சாதி பார்க்காம மதம் பார்க்காம கண்டனங்களையும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துவது அனைத்து ஆட்சியாளர்களும் சரி அனைத்து கட்சிகளுக்கும் சரி ஒரு சமூக பொறுப்பு வந்து பாத்தீங்கன்னா வர மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் இனி வரும் காலங்களில். நன்றி.